ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஏஎம்சி குக்வேரில் நடக்கடலை, பச்சை நடக்கடலை அவிக்க போகிறோம். பாருங்கள், தண்ணி நான் இதை தண்ணி எதுவுமே ஊற்றலை நான். ஆனால் த கழுகி அள்ளி வச்சுருக்கிறேன். நமக்கு அதுக்கு தே சும்மா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுனா போதுமானது, போதும். கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இதுக்கு தேவையான உப்பை போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்டு செக்கி குயிக் லிட்டு வச்சு மூடிடுறோம். மூடி கரெக்டாக டர்போ வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். இப்போ நான் அடுப்பு இப்போ தான் பற்ற வைக்க போகிறேன். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. உப்பு போட்டது நம்ம நல்லா பெரட்டி விட்டுறோம், எல்லா பக்கம் உப்பு சாடுற மாதிரி. அடுப்பு நான் ஃபுல்லில் தான் வச்சுருக்கேன். செக்கி குயிக் லிட்டு போட்டு மூடுறோம். இந்த உரிச்ச பயிர் எப்படி கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா நகர் யானை குழாய்க்கிட்ட கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், டர்போ வந்துருச்சு. அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏருக்கு அப்படியே நம்ம வந்து ஏர் ரிலீஸ் பண்ணாமல் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம ரிலீஸ் பண்ணுவோம். ரொம்ப ஆனால் அஞ்சு நிமிஷத்தில் ஆகிடும், கொஞ்சம் தானே, அதனால வேகமாக ரிலீஸ் ஆகிடும். பாருங்கள், ஃபுல்லாக ஏர் போயிடுச்சு. லாக் எடுத்து விட்டாச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்குன்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவோடு சந்திக்கிறேன். Thank you, thank you very much. நல்லா சாப்பிடுங்க, நல்லா வாழுங்க.